இதுலலாம் எதுவுமே நெல்லே காணும் பாருங்க. தெரியுதா? ஏதாவது எதுவும் இல்லை. இந்த மழை பாருங்க, எந்த அளவுக்கு மழையால் முடியுமோ அந்த அளவுக்கு சிறப்பாக தரமான ஒரு சம்பவத்தை செஞ்சுட்டு போயிடுச்சு. ஃபுல் வயல் ஃபுல்லாகவே முளைச்சிருச்சு. தெரியுதா? ஃபுல்லாக முளைச்சி இந்த இடத்துட்ட இடம் அந்த முளைச்சி வந்த இடம் வந்தது பாருங்க, அது பறிஞ்சிருக்கு. இருங்க, பக்கத்தில் போய் காட்டுறேன். தெரியுதா பாருங்க. இப்போ தெரியுதுன்னு நினைக்கிறேன். அந்த முளைச்சி வந்தது எல்லாமே மீண்டும் என்ன பண்ணிருக்கு இங்கே பாருங்க. மறுபடியும் அந்த கதிர் விட்டுருக்கு பாருங்க. அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. இந்த வயல் சுத்தம் கம்ப்ளீட்டாக போச்சுங்க. ஃபுல்லாகவே அங்கே வரைக்கும் பாருங்க, இங்கே வரையுமே இப்படி தான் இருக்குது. கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக முளைச்சிருச்சு. ஃபுல்லாகவே மொத்தமாக தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பயிர் நம்ம கருது பார்த்திங்கன்னா நல்லா நிமிர்ந்து நிற்கும் போது நமக்கு நல்லா அந்த நெல்மணி அந்த குலை நல்லா தெரியும். அது சாஞ்ச உடனே என்ன ஆகுது, அடுத்தடுத்து மழை பெய்யும் போது அந்த ஈரம் ஈரம் ஈரப்பதம் ஆனவுடனே அது என்ன செஞ்சிடும், எல்லாமே முளைக்க ஆரம்பிச்சிடும். அதுதான் இப்போ நமக்கு நடந்திருக்கு. பாருங்க, உள்ள தண்ணியெல்லாம் கிடக்கு. இந்த மழை நம்மளை வச்சு செய்யுதுங்க. அந்த வயல் கூட கொஞ்சம் பரவாயில்ல. இந்த ஒரு வயல் ஃபுல்லாக நமக்கு சுத்தமாக போயிடுச்சுங்க, கம்ப்ளீட்டாக. தெரியுதா? அந்த முளைச்சி வந்ததும் கூட மீண்டும் வந்து இது இது வச்சிருச்சு பாருங்க. தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ நம்மளுடைய ஆறு மாத கால உழைப்பு எந்த அளவுக்கு வந்து வீணாயிருக்குன்னு பாருங்க. இதாங்க விவசாயியோட நிலைமை.
என்ன பண்ணுறது, அவ்வளோதான். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணுறீங்க? இப்படி வயலை பார்த்து பார்த்து புலம்ப வேண்டியதுதான், வேறு என்ன பண்ணுறது? நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? வாங்க, வணக்கம். அப்படியே விட்டு அந்த வயல்லாம் காமிக்கிறேன். ஹாய் புவனா, எப்படி இருக்கீங்க? Thank you Bhuvana like போட்டதுக்கு. வயல் பாரு. நல்லா இருக்கேன். Okay super. சாப்பிட்டாச்சா? பாப்பா என்ன பண்ணுறா?
நீங்கள்? ஆ நல்லாயிருக்கேன். இந்த வயல் பாருங்கள் எப்படி முளைச்சிருக்குன்னு. இந்த வயல் தான் ரொம்ப மோசம். இந்த ஒரு வயல் மொத்தமாகவே என்னாச்சுன்னா முளைச்சிருச்சு. சாப்பிட்டு இருக்கேன். Okay super. என்ன சாப்பாடு? அந்த ஒரு மழை இல்லைன்னா நம்ம நேற்றே வந்து அறுவடை செஞ்சுருக்கலாம். வேஸ்ட் ஆகிடுச்சு. மழை வந்து எல்லாத்தையும் வேஸ்ட் ஆக்கிடுச்சு. பாப்பா விளையாடுறா. ஓகே சூப்பர், விளையாடட்டும். இட்லி. ஓ சூப்பர் சூப்பர். இது இது பரவாயில்ல, இது கூட நிற்கிது. சாப்பிட்டீங்களா? இல்லை இல்லை, இன்னும் சாப்பிடல. நான் இன்னும் சமைக்கவே இல்லை. அவ்வளோதான். டைம் ஆச்சு. ஆமாம் ஆமாம், டைம் ஆச்சு. என்ன டைம் ஆகிட்டு? பத்தரையா? ம், சாப்பிடுவோம். அண்ணா வேலைக்கு? ஆமாம், அவர் வேலைக்கு போயிட்டார். புவனா, இதுக்கு முன்னாடி நான் லைவ் வந்தேனே, நீ ஏன் வரல? அந்த லைவ்ல ஒரு அதிசயம் என்னன்னா, ஒரு கால் மணி நேரம் இருக்கும் லைவ். அந்த கால் மணி நேரமும் ஒருத்தர் கூட சேட் பண்ணவே இல்லை. ஆமாம்.
இங்கே பாரு பூவனா எப்படி முளைச்சிருக்குன்னு. ஓகே, இங்கே பாரு, தெரியுதா? அந்த மொ எல்லாமே இந்த வயலில் ஃபுல்லாக முளைச்சிருச்சு கம்ப்ளீட்டாக முளைச்சி. அந்த முளைச்சி வந்தது பாரு, அது பயிர் விட்டு அதுலேருந்து கொலை விட்டுருச்சு. தெரியுதா? ரொம்ப கவலைக்கிடமாக வச்சுக்கோ. வேலையாக இருந்தேன். Okay okay okay. Vetri hi, வாங்க, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? தண்ணி ஃபுல்லாகிடுச்சு நம்ம பள்ளத்தில், மீன் பள்ளத்தில். நீங்கள் எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? வெற்றி நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணுறீங்க? ஏன் அமைதியாக இருக்கீங்க? பேசலாமே. சாப்பிட்டாச்சு மேம். வெற்றி வெற்றி தானே மேம் எல்லாம் சொல்ல வேணாமே. இல்லை, அப்புறம் உங்கள் எல்லாருக்கும் வந்து அட்வான்ஸ் பொங்கல் வாழ்த்துக்கள். எல்லாரும் ஜாலியாக பொங்கல் கொண்டாடுங்க. ட்ரெஸ் எல்லாம் எடுத்தாச்சா? லைவ்ல இருக்கவங்க பேசலாமே. பொங்கலுக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டீங்களா எல்லாரும்?
வெற்றி அப்படியே லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணலாமே. விவசாயிகளுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க. Happy Pongal. Thank you thank you Pongal. உங்களுக்கும் தலை பொங்கல் வாழ்த்துக்கள். நீங்கள் நீங்கள் ஏதாவது பேசினா தானே ஒரு ஒரு பேச முடியும். இப்படி எல்லாரும் அமைதியாகவே இருக்கீங்க. லைவ்ல யாராவது இருக்கீங்களா? நம்ம லைவுக்கு லைவ் வர்றதே யாருமே வர மாட்டேங்கிறீங்க. நாங்கள் மட்டும்தான் பேச வேண்டியதாக இருக்குது. இதில் டெய்லி லைவ் போட சொல்கிறாங்க. எப்படிங்க லைவ் போடுறது? யாராவது வந்தால் தானே லைவ் பேச நல்லாயிருக்கும். யாரே ஆளே இல்லாத கடையில் யாருக்கு டீ ஆத்துறது? இல்லை நீங்களும் ஏதோ ரெண்டு பேர் வந்திருக்கீங்க, வெற்றியும் புவனாவும். அதில் வெற்றி வந்து லைக் பண்ணவே இல்லை. லைக் பண்ணாமலே எஸ்கேப் ஆயிட்டாரு. இந்த மாதிரி நமக்கு சேட் பண்ணால் எப்படி நம்ம டெய்லி லைவ் போடுறது? ம். சரி ட்ரை பண்ணுவோம். ஆளே இல்லாமல் நம்மளே இப்படி பேசிக்கிட்டே இருப்போம். டெய்லி லைவ் வருவோம். பொங்கல் வேலையெல்லாம் எல்லோரும் முடிச்சிட்டிங்களா? நம்ம கிராமத்துலலாம் பொங்கல் இந்த பொங்கல் வந்தாலே நிறைய வேலை பார்ப்போம் வீட்டில். ரொம்ப நாளாக வீட்டில் வந்து நம்ம மூட்டை கட்டி வச்சுருக்க ஜாமான்லாம் வந்து எல்லாத்தையும் அள்ளி போட்டு அப்போ தான் விளக்கி கழுவி சுத்தம் பண்ணி எல்லாத்தையும் மறுபடியும் மேலே வைப்போம். இந்த மாதிரி வேலையெல்லாம் யார் செய்கிறீங்க? இன்றைக்கி தான் நாங்கள் செய்ய போகிறோம்.
நீ பாடும் ராகம் வந்து நிம்மதியை தந்ததையா.
ஐயோ, இது என்ன திடீர்னு பாட்டு வருது?
நேற்று வரை நெஞ்சில் ஆசை தோணல, பூவான பாட்டு இந்த.
சம்மந்தமே இல்லாமல் என் ஃபோனில் இருந்து பாட்டு வருதுங்க. சரி, ஓகே. நான் இப்போ போயிட்டு சமைச்சு சாப்பிட்டுட்டு உங்களுக்கு மதியானம் லைவ் வரேன். நம்மளும் இனிமேல் வந்து மூணு நேரம் லைவ் போடுறோம். வாட்சிங் ஹவர்ஸை வின் பண்ணுறோம். நாலாயிரம் வாட்சிங் ஹவர்ஸ் வர வைக்கிறோம். வர வைக்கிறீங்க. இந்தா ரெண்டு பேர் வர்றீங்களா லைவில், இதே மாதிரி ரெண்டு பேர் தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணி நமக்கு என்ன செய்றீங்க, வாட்சிங் ஹவர்ஸை வர வைக்கிறீங்க. அந்த ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸை ரீச் பண்ண வைக்கிறீங்க. ஓகேவா? சரிங்களா? ஓகே, இப்போ நான் போயிட்டு சமைக்கிறேன். சமைச்சு சாப்பிட்டுட்டு மறுபடியும் மதியம் லைவ் வரேன். ஓகே, இதே மாதிரி ரெண்டு பேரும் வந்து கண்டிப்பாக லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஊரார் ஒதுக்கி வச்ச ஓவியம், என்னை பொறுத்தவரை காவியம். சரி, ஓகே. சரி, இருங்க, ஒரு ஆஃப் அன் ஹவர் கம்ப்ளீட் ஆகட்டும். அந்த லைவ்ல இருக்கவங்க பேசலாம் இல்லையா? விவசாயிகளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கப்பா. ஏன் இப்படி இருக்கீங்க? நீங்கள் சப்போர்ட் பண்ண வேறு யார் சப்போர்ட் பண்ணுவா சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், ஆறு மாதம் உழைப்பு எந்த அளவுக்கு நாசமாக போயிருக்குன்னு. ம்.
தெரியுதா? எங்கள் உழைப்பு எந்த அளவுக்கு வீணாக போயிடுச்சுன்னு பாருங்கள். இந்த மழை வந்து எங்களை ரொம்ப சோதிக்குது. உள்ளெல்லாம் பாருங்கள், தண்ணி கிடக்குது. இந்த வயல் ஃபுல்லாக டேமேஜ், ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக முளைச்சி அந்த பயிர் வந்து எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். சுத்தம். இதுதாங்க விவசாயியோட நிலமை. இன்றைக்கி எங்கள் நிலமை இப்படி தான் இருக்குது பாருங்கள். இந்த வயலை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். என்ன பண்ணுறது, நம்ம கஷ்டப்படுறதெல்லாம் இந்த மாதிரி வீணாக போகுது. நம்ம ஒரு விஷயம் சொல்கிறேன். Happy Pongal, happy Pongal. என்னென்னா, நம்ம வந்து விவசாயம் பண்ணுறோம். ம் இப்போ இந்த இதில் வந்து கோழி மேயுது, இல்லை ஏதோ ஒன்று வந்து மேயுதுன்னு வைங்கவே, நம்ம அதை என்ன செய்வோம்? விரட்டுவோம். ம் விரட்ட தானே செய்வோம். எல்லாருமே அப்படி தானே செய்வோம். பின்ன மேய விட்டுட்டு பார்ப்போமா? பார்க்க மாட்டோம். ஆனால் என் வீட்டுக்காரில் அது, ஏம்மா அந்த கோழி இது வந்து எவ்வளவு மேய்ஞ்சிட போகுது, இது வந்து மேயட்டும், அது பாவம் தானே அப்படின்னு சொல்ல. ஆனால் அப்படி கிடையாத விஷயம். விஷயம் என்னென்னா, நம்மளுடைய விவசாய நிலத்திலே வந்து நம்ம விவசாயம் செய்யக்கூடிய அந்த பொருளை வந்து நம்ம அழிக்கக்கூடாதாம். அதை நம்ம நல்லபடியாக அறுவடை செஞ்சு அதை வீட்டுக்கு கொண்டாந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருந்து வந்து அந்த கோழிக்கு வந்து நம்ம அள்ளி போடலாமா. புரியுதுங்களா? அப்போ அந்த நம்ம விவசாயம் பண்ணிட்டு வந்து நல்லபடியாக நம்ம அறுவடை செஞ்சு வீட்டுக்கு கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அந்த நெல் அள்ளி கோழிக்கு போட்டு அதை திங்க விடலாமா. ஆனால் அந்த வயல்லே வந்து வெள்ளாமையை வந்து நம்ம அழிக்கக்கூடாதாம். கடவுள் வந்து பார்ப்பாராம். கடவுள் வந்து பார்த்து நம்ம எந்த அளவுக்கு நம்ம விவசாயம் பண்ணி அந்த வெள்ளாமையை எந்த அளவுக்கு நம்ம பாதுகாக்கிறோம் அப்படின்னு சொல்லி கடவுள் பார்ப்பாராங்க. ஆனால் இந்த தடவை கடவுள் வந்து இப்படி பார்த்துட்டாருங்க. எங்கள் வயலை ஃபுல்லாகவே முளைச்சிருச்சு. இதுக்கு வந்து நாங்கள் காரணம் இல்லை, அது க அது நாங்களா காரணம் சொல்லுங்கள்? இந்த மாதிரியெல்லாம் விஷயம் இருக்குது. நம்ம வந்து வயல்லே வந்து வெ வெள்ளாமை பண்ண வயல்லே வந்து அந்த விவசாய பொருளை வந்து வீணாக்கக்கூடாதாம். அலட்சியம் பண்ணி அதை அலக்களிக்கக்கூடாதாம். ஆடு மாடுகளை திங்க விடுறதோ இல்லை கோழியை திங்க விடுறதோ இந்த மாதிரி செய்யக்கூடாதாம். அதை நல்ல முறையில் அறுவடை செஞ்சுட்டு நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து அதை நம்ம கோழிக்கோ எதுக்கு வேணாலும் நம்ம போட்டுக்கலாமா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லையாம். ஆனால் வந்து அதை நம்ம வெள்ளாமை காட்டிலே வந்து நம்ம அலட்சியம் செஞ்சு அதை மேய விட்டு வெள்ளாமையை வந்து நம்ம அழிக்கக்கூடாதாம். கடவுள் பார்த்து நம்மளை சிரிப்பாராம். இப்படியெல்லாம் ஒரு விஷயம் இருக்குது, தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு இந்த விஷயம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
ஓகேவா? சரிங்க. நான் இப்படி தான். நம்ம லைவுக்கு யாராவது வர்றீங்களா? முதல்ல பேசுகிறீங்களா யாராவது? இதில் டெய்லி லைவ் வா லைவ் வானா நான் எங்கே லைவ் வர்றது? நான் மட்டும் வந்து இந்த மாதிரி பேசி புலம்ப வேண்டியதுதான். சரி, நல்லபடியாக எல்லோரும் பொங்கலை கொண்டாடுங்க. ட்ரெஸ் எடுக்காதவங்க சீக்கிரம் போய் ட்ரெஸ் எடுங்க. நம்ம ஒவ்வொருத்தருமே நம்ம போய் எங்களுக்கு நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்ல சொல்லலை, இருந்தாலும் சொல்கிறேன். என்ன சொல்கிறேன்னா, நம்ம போயிட்டு எங்களுக்கு பொருள் கொடுங்கன்னு சொல்லி நம்ம ரேஷனில் கேட்குறோம்ல, இவ்வளோ பணம் கொடுங்க, அவ்வளோ இது கொடுங்க, வேட்டி சேலை கொடுங்க, இது கொடுங்க, அதை கொடுங்கன்னு. இந்த மாதிரி கொடுக்குற கேட்குறதுக்கு பதில் நம்ம ஒவ்வொருத்தரும் படிச்சுட்டு எத்தனை பேர் நம்ம வேலை இல்லாமல் இருக்கோம். ம் நான்லாம் படித்து முடிச்சு இந்த பாருங்க, எப்போ ரெண்டாயிரத்தி பத்தில் முடித்தேங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்துருச்சு. வேலை இல்லாமல் வீட்டில் தான் வெட்டியாக இருக்கேன். எவ்வளோ அசிங்கம், அவமானம். படிச்சுட்டு இந்த பாரு சும்மா இருக்குது சும்மா இருக்குன்னு எவ்வளோ பேச்சு, எல்லாத்தையும் கேட்க வேண்டியதாக இருக்குது. இதே நமக்கு ஒரு வேலை இருந்தால் யாராவது நம்மளை அந்த மாதிரி கேட்க முடியுமா, பேச முடியுமா சொல்லுங்கள்? இந்த மாதிரி நம்மளை மாதிரி படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு ஒரு வேலை கவர்மெண்ட்டு கொடுத்தா அந்த பணத்தையும் அந்த வேட்டி சேலையும் அந்த இதையும் பொருளையும் நம்மளே வாங்கிக்குவோங்க. நம்ம போய் ஏங்க கை கட்டி போய் மொதல் நாளே போய் க்யூவில் நின்று நம்ம வாங்கணும்? ம் உண்மையா இல்லையா? உண்மையாக இருந்தால் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக நம்ம ஒவ்வொருத்தருக்கும் வந்து வேலை வேணுங்க. வேலை ரொம்ப அவசியம் தெரியுமா? அந்த வேலையை கேளுங்க, அதுக்காக போராடுங்க. இன்னும் வந்து நம்ம இலவசத்தை நம்பிக்கிட்டே வந்து கையேந்தி நிற்க வேணாங்க. சரி, ஓகே. மறுபடியும் மழை தூர ஆரம்பிச்சிருச்சுங்க. ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு லைவ்ல சந்திக்கலாம். தவறாக ஏதாவது சொல்லியிருந்தேன்னா மன்னிச்சிருங்க. எப்படி?